இப்போ 34 இன்ச்சு பாடி சுற்றளவுக்கான முன்பக்க அளவுக்காக தான் நம்ம எடுத்திருக்கோம். இது வந்து கழுத்து பக்கம். கழுத்து பக்கம் பாருங்கள், நம்ம ப்ளவுஸை வந்து மடித்து போட்டுக்கிட்டோம். போட்டுக்கிட்டு அப்படியே நம்ம மார்க் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அப்படியே எடுத்து நம்ம இந்த டாட் போட்டிருக்கோம் பாருங்கள். இந்த டாட்டோட நம்ம பிடிச்சிக்கிட்டு இந்த ஷோல்டரில் பிடிச்சிக்கணும். பிடிச்சிட்டு இந்த அளவு எடுக்கும்போது நம்ம இது வந்து தையலுக்காக விட்டுருக்கோம். இது வந்து இப்படி பிடிச்சோம்னா பாருங்கள், இந்த இடத்துக்கிட்ட வருது. இந்த இடத்துக்கிட்ட வரும்போது நம்ம இந்த இடத்துல ஒரு மார்க் போட்டிருக்கோம். இது வந்து தையலுக்காக. இப்போ இந்த அளவும் நம்ம எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் கையோட அளவு எடுக்கும்போது நம்ம எப்படி அளவு வச்சு வெட்டுறோம் அப்படின்னு பார்க்கும்போது இதை தையலுக்கு விட்டுக்கிட்டோம். நல்லா இழுத்து வச்சு தைக்கும்போது இந்த இடத்துல வருது. இப்போ இதெல்லாம் வந்து நம்ம டாட் போடுவோம் இல்லைங்களா, அந்த டாட்காக இது எக்ஸ்ட்ரா உள்ள கிளாத்து. அப்புறம் இது வந்து அந்த 3 டாட்டும் போடுறதுக்கான இது. அப்புறம் பட்டன் பட்டி காஜா பட்டி இருக்குது பாருங்கள், அதில் வந்து இந்த கழுத்துலேருந்து இப்படி அளவு வச்சோம் அப்படின்னா 1 2 3 4வது கொக்கிக்கிட்ட இந்த பாருங்க, இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணியிருக்கோம், இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணியிருக்கோம். அது எதுக்கு பண்ணியிருக்கோம்னா இந்த பட்டி ஜாயிண்ட்டு கிராஸ் பட்டி வைக்கிறோம் இல்லையா, அந்த பட்டி வைக்கிறோம் இல்லையா, அந்த ஜாயிண்ட்டுக்காக இது. இப்போ இந்த வளைவோடு இப்படி நம்ம வெட்டிக்கணும். இப்போ நம்ம வெட்டுவோம். இது மாதிரி நம்ம வெட்டி ப்ளவுஸ் வந்து கட்டிங்கில், இது வந்து லைனிங் ப்ளவுஸு, லைனிங்காக இப்போ நான் இது போட்டிருக்கோம். இது வந்து கழுத்து தச்சு திருப்புறது எப்படி திருப்புறது பிசுறு இல்லாமல் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். பாருங்கள், நம்ம 34 இன்ச்சுக்கான அளவு வெட்டிட்டோம். 34 இன்ச்சுக்கான முன்பக்க அளவு நம்ம தரவாக எடுத்துக்கிட்டோம். இப்போ கவர் தட்டு கொஞ்சோண்டு வெட்டிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். இப்போ கவர் தட்டும் நம்ம எடுத்துட்டோம். இப்போ பாருங்கள், நம்ம முன்பக்க அளவு எடுத்துக்கிட்டோம். இப்போ கிராஸ் பட்டி வெட்டிக்கலாம். இப்போ கிராஸ் பட்டி வந்து அளவு ப்ளவுஸ் எவ்வளோ இருக்குன்னா, நல்லா அந்த ஜாயிண்ட்லேருந்து அளவு எடுத்தோம்னா தச்சு முடிய கரெக்டாக 3 இன்ச்சு இருக்குது. இந்த 3 இன்ச்சு வந்து நம்ம இருக்குன்னா நம்ம லைனிங் நம்ம வெட்டும்போது வந்து 4 இன்ச்சு அளவு வச்சு வெட்டணும். ஏன்னா இதை பிசுறு தெரியாமல் உள்ளே தைக்கணும், கீழே இந்த பட்டி இருக்குது. அதுக்காக நம்ம 4 4.25 கூட வச்சுக்கலாம், நல்லா கனமாக வேணும் அப்படிங்கிறதுக்காக வச்சுக்கலாம். இப்போ அதே மாதிரி இந்த நெட்டை பார்த்தீங்கன்னா இந்த பட்டன் பட்டி பக்கம் வர்ற கிராஸ் வந்து 3 இன்ச்சு இருக்குது தச்சு முடிய. இது வந்து நம்மளுக்கு 6 வருது. கரெக்டாக தச்சு நல்லா அந்த இதெல்லாம் சேர்த்து முடிக்க 6 7 வருது கரெக்டாக. நம்ம வந்து 8 9 இன்ச்சு வச்சு கூட வெட்டலாம். ஏன்னா ரெண்டு சைடும் நம்மளுக்கு இந்த மாதிரி பிடிச்சி விட்றதுக்கு துணி வேணும், இந்த மாதிரி பிடிச்சி விட்றதுக்கு துணி வேணும். அதனால் நம்ம 9 இன்ச்சு வச்சு அளவு மடித்து போட்டுக்கிடுவோம். இப்போ இந்த கிளாத்தை வந்து நம்ம இப்படி மடிச்சுக்கிறணும். இப்படி மடித்து நல்லா நீவி விட்டுக்குருவோம்.
இப்போ அகலத்தில் வந்து நம்ம 9 இன்ச்சு வச்சுக்கிட்டோம். கரெக்டாக 9 இன்ச்சு வச்சுக்கிட்டோம். அதே மாதிரி பட்டி உயரத்துக்கான அளவு வந்து நம்ம அதில் தச்சு முடிய நான் 3 இன்ச்சு இருந்துச்சு. நம்ம பாருங்கள் இப்போ 5 இன்ச்சு வச்சுருக்கோம். ஏன்னா நம்மளுக்கு உயரம் இதெல்லாம் மடிக்கணும், பிசுறுகள் தெரியாமல் தைக்கணும். அதுக்காக 5 இன்ச்சு வச்சுருக்கோம். கரெக்டாக 5 வச்சுக்கிட்டோம். இப்போ இதை எப்படி நம்ம மார்க் பண்ணோம் அப்படின்னா, இப்போ வந்து நம்ம இந்த இடத்துல இது 5 இன்ச்சுங்கிறதுனால இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கிட்டோம். அதே மாதிரி இந்த இடத்துலையும் ஒரு மார்க் பண்ணிக்கிட்டோம். நம்ம வந்து 4 இன்ச்சில் இந்த சென்ட்ரு பாயிண்ட் இந்த அளவு நெட் எடுக்கிறோம் இல்லைங்களா, இதில் வந்து சென்டரான இடம் எங்கே இருக்குன்னு கேட்டால் நம்மளுக்கு இந்த இடத்துக்கிட்ட வருது. அப்போ இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கிறணும். பண்ணிக்கிட்டு இந்த அளவு வந்து உயரம் வந்து வருது பார்த்தீங்களா, அதில் வந்து நம்ம 4 இன்ச்சு வச்சுக்கிறணும். கரெக்டாக இந்த பாருங்கள் 4 வச்சுருக்கேன். இது மாதிரி நீங்கள் அளவு எடுத்து கிராஸ் வெட்டி கிராஸ் பட்டி தச்சு போட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும் தைக்கிறதுக்கு. அப்படியே நம்ம இதில் ஒரு கிராஸை கொடுத்துக்க வேண்டியது, அவ்வளோதாங்க. இதுதான் கிராஸ் பட்டி. இப்போ நான் இதை வெட்ட போகிறேன் பாருங்கள். வெட்டினதுக்கப்புறம் அந்த ப்ளவுஸுக்கு வச்சு நம்ம லைனிங் கொடுத்து தச்சுக்கிட்டு பெரட்டுவோம். இப்போ நான் வெட்டுறேன். ரொம்ப ரொம்ப ஈஸியான முறையில் இப்படி நம்ம கிராஸ் பட்டி எடுத்தோம் அப்படின்னா நல்லாயிருக்கும் தச்சு போடுறதுக்கு. இப்போ நம்ம இதில் வந்து ரெண்டு பக்கமும் சமமான அளவு கொடுத்துருக்கோம் இல்லையா, ஏதாவது ஒரு பக்கம் நம்ம வந்து அர்க்காத் பண்ணி விட்டுக்கணும். அதுதான் நம்மளுக்கு இடுப்பு பக்கம் வரணும். அதுக்காக நம்ம சென்டரில் இந்த பக்கம் வந்து நம்மளுக்கு இடுப்பு பக்கம் வரணும். இது வந்து நம்மளுக்கு நெஞ்சு புட்டி பக்கம் வரணும். தச்சு முடிச்சோன்னா உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள். நம்ம வந்து ஒரு பட்டி வந்து இப்போ ரொம்ப ஈஸியான மெத்தடில் ஒரு பட்டி நம்ம 34 இன்ச்சு ப்ளவுஸுக்கான கிராஸ் பட்டி நம்ம எடுத்துக்கிட்டோம். இது எப்படி நான் டிச் பண்ணும்போது உங்களுக்கு எப்படி டிச் பண்ணுறதுன்னு சொல்கிறேன்.